Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாண்புமிகு முன்னாள் நீதி அரசர் கற்பக விநாயகம் அவர்களின் வழிகாட்டுதல் படி அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவன தலைவர் ஆர் கே குமார் தலைமையில் உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வு கோவை கணபதி பகுதியில் அமைந்துள்ள அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கும் நிகழ்வை இவ்வமைப்பின் பொதுச் செயலாளர் வி ஹெச் சுப்பிரமணியம், கௌரவ தலைவர் முன்னாள் வட்டார போக்குவரத்து அலுவலர் கிருஷ்ணசாமி துவக்கி வைத்தனர். அதைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை மகளிரணி தலைவி லதா அர்ஜுனன், வேர்ல்ட் மலையாளி அசோசியேஷன் தலைவர் மாவட்ட தலைவர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் வழங்கினர். இந்த நிகழ்வில் இணைத் தலைவர் சந்தீப் ஆரோக்கியராஜ், துணைத் தலைவர் செந்தில்குமார், மாவட்ட மகளிரணி தலைவி எல் ஐ சி சாந்தி, துணை செயலாளர் விஜயராவ், செயற்குழு உறுப்பினர் ராமஜெயம், பிளெக்ஸ் சண்முகம், திருப்பூர் தலைவர் குமார் தங்கவேல், ஐடி விங் தலைவர் ஜெயபிரகாஷ் ஆகியோர் உடன் இருந்தனர். நலத்திட்ட உதவிகளை பெற்றவர்கள் மனதார தங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.
அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் சார்பாக இன்று உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் கொண்டாடப்பட்டது. இது இரண்டாவது ஆண்டாக நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு இது மட்டுமல்லாமல் நிறைய பொது காரியங்கள், நல்ல காரியங்கள் எல்லாம் எங்கள் அமைப்பால் செய்து கொண்டிருக்கப்பட்டிருக்கிறது. இது அனைவருடைய முழு ஒத்துழைப்பும் கொண்டு எங்கள் நிறுவன தலைவர் திரு குமார் அவர்கள் தலைமையில் மிகச்சிறப்பாக பல பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். எங்கள் மாநில தலைவி, பெண்கள் தலைவி திருமதி லதா அர்ஜுனன் அவர்கள் மற்றும் திரு ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள், மிஸ்டர் குமார் அவர்கள், இது போன்ற இந்த அமைப்பின் முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த விழாவினை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த எல்லாம் வல்ல இறைவன் அருளால் மேலும் மேலும் இந்த அமைப்பானது வலுப்பெற்று நிறைய நல்ல காரியங்கள் செய்ய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். வணக்கம்.
அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவன தலைவர் ஆர் கே குமார். நான் ஐயா நீதிபதி மாண்புமிகு நீதியரசர் கற்பக விநாயகன் வழிகாட்டுதலின்படி இன்று உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை மிக விமர்சையாக இரண்டாவது ஆண்டு நாங்கள் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுக்கு வீட்டுகளுக்கு தேவையான பொருள்கள் கொடுத்து உதவி வருகிறோம். அது செய்யும் அது சமயம் எங்களுடன் இணைந்து எங்களுக்கு உதவி செய்த ஆர்டிஓ கிருஷ்ணசாமி, எங்களது மாநில பொதுச் செயலாளர் வி ஹெச் சுப்பிரமணியம், எங்களது நேஷ்னல் மகளிர் அணி தலைவி லதா அர்ஜுனன், மாவட்ட தலைவி எல்ஐசி சாந்தி, மாவட்ட தலைவர் செந்தில்குமார், செயற்குழு உறுப்பினர்கள் ராமஜெயம், டெய்லர் நடராஜ் மற்றும் அனைத்து உறுப்புகளும் நமது மலையாள வேர்ல்டு மலையாள கவுன்சில் ராதாகிருஷ்ணன் எங்கள் அமைப்பின் மாவட்ட தலைவராகவும் எங்களுடன் இணைந்து எல்லோரும் கைகோர்த்து செய்தால் மட்டுமே ஒரு காரியம் நடக்கும் என்பதற்கு இது ஒரு உதாரணமாக எடுத்து எங்கள் அமைப்பு மேலும் வளர எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உலக மகளிர் இது உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் இரண்டாவது வருடமாக நாங்கள் அகில இந்தியா சட்ட விழிப்புணர்வு கழகத்தில் எல்லா நிர்வாகிகளும் சேர்ந்து அவர்களுடன் கைகோர்த்து நாங்கள் அவர்களுக்கு கூட பிறவா சகோதரி சகோதரர்களாக இருப்போம் என்பதை அறியும் வண்ணம் இரண்டாவது வருடமாக நாங்கள் அவர்களுடன் எல்லா கடமைகளையும் எங்களால் முடிந்த உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். இனி வருடா வருடம் அவங்களுக்கு முடிந்த உதவிகளையும் அவர்களுக்கு வேண்டிய நலனையும் செய்து கொண்டு இருப்போம் என்பதை நாங்கள் அகில இந்திய இது எங்கள் உரிமையாளர் ஆர் கே குமார் அவர்களின் மூலமாகவும் எங்கள் நிர்வாகிகளின் மூலமாகவும் நாங்கள் இன்னைக்கு ஒரு சபதம் எடுத்துக்கொள்கிறோம்.